Maha kandha shasti க்கு எங்களால் விரதம் இருக்க முடியல, ஆனால் நாங்கள் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் விரதமாக எப்படி அந்த விரதத்தை மேற்கொள்கிறதுன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் விரதமாக மேற்கொள்கிறவங்க காலையில் நேரமே குளிச்சுட்டு சாமிக்கு தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுதுக்குமே நீங்கள் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கலாம். சாயந்தரம் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கோயிலில் போய் சூரசம்ஹாரம் பார்க்கலாம், இல்லை டிவியில் திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் தலைக்கு குளிச்சுட்டு வந்து நம்ம பூஜை ரூம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் முருகருக்கு மறுபடியும் விளக்கேற்றி நாம் அலங்காரம் பூவினால் அலங்காரம் பண்ணி விக்கிரகம் இருக்குது வேல் இருக்குது அப்படின்னா பால் அபிஷேகம் முடிஞ்சால் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு சாமிக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலும் கூடவே வந்து தயிர் சாதம் வந்து முருகருக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதை படைச்சிட்டு நீங்கள் விரதம் அந்த சாமிக்கு படைக்கிறத நீங்கள் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாள் விரதம் கடைபிடிக்கிறவங்க மட்டும். அந்த அன்னைக்கு வந்து மௌன விரதம் இருக்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. மௌன விரதம் இருக்கிறவங்களும் காலையிலேருந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு சாமி கும்பிட வரைக்கும் உங்கள் விரதத்தை தொடர்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். 6 நாள் விரதம் இருக்கிறவங்க அடுத்த நாள் திருக்கல்யாணத்தப்போ தான் நம்ம விரதத்தை வந்து முடிக்கணுங்க.